வணக்கம், இது உங்களுக்கு பிடித்தமான ஜீவா சினிமா. ஜீவா சினிமாவில் நம்ம ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பே ப்ளூச்சட்டை மாறன் அவர்கள் இந்த மாதிரி விஜயகாந்த் அவர்களுடைய மரணத்திற்கு கூட வராத நடிகர்களை பற்றி பயங்கரமாக திட்டி போட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வெளிநாட்டில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக சென்றிருக்கிறார்கள், அந்த நியூ இயர் செலிப்ரேஷனை ஒரு மனசாக முடிச்சுட்டு வரலான் இருக்கிறாங்க அப்படின்னு அப்போயே அவர்கள் திட்டத்தை வந்து சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். அப்போ கூட பலர் வந்து சொன்னாங்க, ஏங்க அது அவங்களுடைய விருப்பம், ஏன் வரணும்னு. இது நியாயமான கேள்விதான் ஒரு வகையில் பார்த்தா. ஆனால் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், எதுவுமே நமது நாட்டில் சட்டம் கிடையாது. பெத்த தாய் தகப்பன், பெற்றோர், தாத்தா பாட்டி இறப்பு கூட நீங்கள் சட்டப்படி வரணும், சட்டப்படி நீங்கள் வரலைன்னா உங்களை கைது செய்வோம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம நாட்டில் தார்மீகம், மரபு, எதிர்பார்ப்பு, நேசம், அன்புன்னு சில விஷயங்கள் இருக்குது. இது அரசியலமைப்பு சட்டத்திற்கும் சிஆர்பிசி ஐபிசிக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதமான விஷயம்தான் அந்த அன்பு, பாசம், நேசம், சகோதர தன்மை, மனிதாபிமானம்ங்கிறது. இது ஒருத்தவங்க இறந்தா போகணுங்கிறதுக்கு ப்ளூச்சட்டை மாறன் ஒருத்தர் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இதெல்லாம் இயல்பாக வர வேண்டியது. எங்கள் அண்ணன் செத்துட்டாரு, எங்கள் தம்பி செத்துட்டாரு, எங்கள் அப்பா செத்துட்டாரு, எங்கள் வீட்டோட முன்னோர் செத்துட்டாரு, எங்கள் ஃபீல்டில் என்னை வாழ வைத்தவர் செத்துட்டாருங்க உணர்வு உங்களுக்காக வரணும். நீங்கள் உடனே இறந்துட்டாரா, இன்னும் 4 நாள் ஆகும், முடிச்சுட்டு ஒரேடியாக நியூ இயரை முடிச்சுட்டு வருவோம் அப்படின்ட்டு நீங்கள் நினைப்பதே தவறு. அதுவும் நியூ இயர் கொண்டாட்டத்துக்காண்டி தான் நீங்கள் அங்கே இருக்கிறீங்க அப்படின்ட்டு காரிலிருந்து நீங்கள் அஞ்சலி செலுத்துவது, அப்படியே கதறிக்கிட்டு வீடியோ போடுவது, இது எதுவுமே ஏற்கும்படியானது அல்ல அப்படிங்கிற மாதிரி ப்ளூ சட்டை மாறன் சொன்னார். அதுக்கு சில காரணங்களை சொல்லியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதுக்கு பிறகு இங்கே பலர் வர்றாங்க. ஏன்னா சொன்னதற்கு பிறகு அப்படிங்கிற வார்த்தையை நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ இயல்பாக நடந்திருந்தால் இப்படி ஒரு விஷயம் வராது. ஆனால் அவர் போட்டு கலாச்சு ஒவ்வொரு நடிகரையும் போட்டார். சிவகார்த்திகேயனை பற்றி ஏதோ போட்டார், அஜித்து, தனுஷ், சூர்யா, விஷால், யாரையும் விடலை, எல்லாரையும் போட்டார். அதற்கு பிறகு வந்த நடிகர்களையும் கலாய்ச்சி போட்டிருக்காரு, வரப்போகிற நடிகர்களையும் கலாய்ச்சி போட்டிருக்காரு. தான் செம காமெடி. விஷால் அப்படின்னு நடிகர் உங்களுக்கு தெரியும் விஷால், அவரை பற்றி அவர் போட்டிருக்கிற காமெடி மரண ட்ரால் பண்ணியிருக்காரு. என்னன்னா, எம்மகன் படத்தில் வடிவேல் வந்து ஒரு சுடுகாட்டில் போய், ஐயோ எங்கள் அப்பானை புதைச்சிட்டிங்களே, ஐயோ பொசுக்கிட்டீங்களே, சூடு தாங்க மாட்டார் எங்கள் அப்பா, அந்த மனுஷனை இப்படி எரிச்சிட்டிங்களே, ஐயோ கடைசியாக எங்கள் அப்பா முகத்தை பார்க்க முடியும் அழுவாப்புல. அப்போ வந்து அந்த சுடுகாட்டில் பணம் எரிக்கிறவர் வந்து சொல்லுவார், டேய் மூதேவி, உங்கள் அப்பா பணம் வந்து அங்கே இருக்குது, உங்கள் அப்பாவை நாங்கள் அந்த இடத்துல புதைச்சிருக்கோம், இங்கே வந்து நீ வந்து யாரோ ஒரு சாந்திங்கிற ஏதோ ஒரு பெண்ணோட இதை வந்து பண்ணுறீங்கிற மாதிரி பண்ணுவார். இது பயங்கரம் காமெடியாக இருக்கும். அதே மாதிரி விஷால் வந்து பண்ண போகிறாரு. இதே மாதிரி ஐயோ அண்ணே உங்களை பார்க்காம போயிட்டேனே, கடைசி நேரத்தில் ஒரு உங்கள் முகத்தை கடைசியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போயிருச்சேனே, ஐயோ என்னண்ணே இனி உங்களை எப்பனே பார்ப்பேன், இந்த மாதிரி ரேஞ்சுக்கு விஷால் வந்து டீல் பண்ணுவார் பாருங்க. கதறி அழ போகிறாரு, அவ்வளோ சீன் போடுவார், ரெடி ஆக்ஷன் ஸ்டார்ட்னு சொன்னால் போதும் அப்படி நடிக்க போகிறாங்க. வரும்போதே பிஆர் ஒர்க்கில் கூட்டிகிட்டு கேமராமேன்களோட வரப்போகிறாங்க. விஷால் இப்படி ஒரு காமெடி பண்ணுவார் பாருங்கிற மாதிரி ப்ளூ சட்டை மாறன் இனிமேல் வரப்போகிற இதுவரை வராத விஷால் என்னெல்லாம் பண்ணுவாருன்னு கலாய்ச்சி போட்டிருக்கிறார். இந்த மாதிரி கலாய் தேவையா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாங்க. விடுங்க, வந்தால் வராரு, வராட்டி போறாரு, இவ்வளோ சொல்லி கலாய்ச்சி ஒருத்தரை வர வைக்கணுமா அப்படின்னா, ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஐஸ்வர்யா ராஜேஷ்னு ஒரு நடிகை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வடசென்னை படத்தில் நடித்தவங்க. அவங்க வந்து இத்தனைக்கும் அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, சென்னை பொண்ணுன்னு நினைக்கிறேன், நல்லா தமிழ் பேசக்கூடியவங்க, நல்லா நடிக்கக்கூடியவங்க, நல்ல நடிகர் கூட அவங்க. அவங்க வந்து பாண்டிச்சேரியில் ஒரு நகைக்கடை விளம்பரத்துக்கு அவங்கள அம்பாசிடர், ஒரு இதாக விளம்பர தூதர் மாதிரி நியமிச்சிருக்காங்க போல். அந்த இடத்தில் செய்தியாளர் சந்திப்பில் அவங்களும் வரல, விஜயகாந்த் மரணத்துக்கு வரல. அதற்கு அவங்க சொன்ன காரணங்கள் கேளுங்க. அப்போ ப்ளூ சட்டை மாறன் சொல்வது சரியா தவறாங்கிறது அந்த அடுத்த பக்கம் நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கலாம். நகை சேதாரம் கைக்கூலி இது எப்படி இருக்குது, என்ன மாதிரி இதை பெண்கள் போட்டால் எப்படி இருக்கும், அழகாக இருக்கும் இப்படின்னு அவங்களுக்கு ஸ்கிரிப்டை கொடுத்துருக்காங்க. யார்? அந்த நகைக்கடை ஓனர், அந்த சேட்டு, அந்த நகைக்கடைக்காரர் பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. அப்படியே உட்காந்துக்கிட்டு ஐஸ்வர்யா ராஜேஷ் பேசுகிறாங்க. இதில் செய்தியாளர் ஒருத்தங்க, மேடம் உங்கள் துறையை சேர்ந்த, நீங்களும் சினிஃபீல்டில் இருக்கீங்க, சினிஃபீல்டில் நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்து நடித்து கொண்டிருக்கக்கூடிய, நீங்கள் பிறப்பதற்கு முன்பிருந்தே பல இயக்குநர்களுக்கு உதவி செய்திருக்கக்கூடிய ஒரு மூத்த நடிகர், நடிகர் சிவாஜி கணேசனுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நடிகருடைய இழப்பை தமிழ்நாடு சந்திக்குதே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, அதற்கு அவர்கள் சொன்ன பதில் தான், இதை பற்றி இப்போ பேசாதீங்க, நான் அந்த நகைக்கடை விளம்பரத்துக்கு வந்திருக்கேன், இந்த நகை எப்படி விற்கும், செய்கூலி சேதாரம் இதை பற்றி மட்டும் கேளுங்க. செய்கூலி எப்படி இருக்கும், சேதாரம் எப்படி இருக்கும், அது வாங்கினா எந்த அளவுக்கு இதாக இருக்கும், லக்ஸுரியாக இருக்குமா, லுக் எப்படி இருக்கும், கார்ஜியஸ் லுக், அந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட், இந்த மாதிரி கான்செப்டில் மட்டும் பேசுங்க, விஜயகாந்தை பற்றிலாம் இப்போ பேசாதீங்கிறாங்க. இந்த இடத்தில் நான் ஒரே ஒரு விஷயந்தான், அவங்க வருவது வரவில்லைங்கிறது கூட ரெண்டாவது பட்சம். விஜயகாந்த் அவர்களுடைய மரணம் ஒரு ரிக்ஷா மோட்டு தொழிலாளியிலிருந்து ஒரு மில் அதிபர் வரை எல்லா தமிழர்களையும் ஏதோ ஒரு வகையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நேரில் பழகியவர் கிடையாது, பார்த்தவர் கூட கிடையாது. ஆனால் பூந்தோட்ட காவல்காரன்ல அவருடைய அந்த பாட்டை போட்டு எல்லா டிவியும் அழுகுது. இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அப்படின்ட்டு விஜயகாந்த் உயிரற்ற உடலாக இருக்கிற அந்த உடலை போட்டு கம்பீரமாக சிரித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விஜயகாந்தோடைய படம், அதை பார்த்தாலே எல்லாருக்கும் கண் கலங்குது. சார், இவ்வளோ கம்பீரமான மனிதர் இன்னைக்கு இப்படி, இனிமேல் இவரை பார்க்க முடியாது, இனிமே இவருடைய பேச்சை கேட்க முடியாது, இனி இவர் சினிமாவில் நடிக்க மாட்டார், இனிமே இப்படி ஒருத்தர் உயிரோடு, இனிமே அவ்வளோதான், அவ்வளோ பெரிய சாப்டர் முடிஞ்சுச்சு. உழவர் மகனில் நம்ம பார்த்த விஜயகாந்த், ரமணால அவ்வளோ கம்பீரமாக பேசினவர், வல்லரசில் கால் ஃபைட்டு போட்டவர், மாநகர காவல் கம்பீரமான பிஜிஎம், புலன் விசாரணை, பொன்மன செல்வன், இப்படின்னு விஜயகாந்தை டிவியில் பார்த்தவர்கள், தேட்டரில் பார்த்தவர்கள், அரசியலை விட்டுருங்க, சினிமாவாக மட்டும் அவருடைய பாடல்களை கேட்டு, அவருடைய டான்ஸை பார்த்து, அவருடைய வசனங்களை கேட்டு, எப்பவும் ஒரு ஏழை தோழனாக இருக்கக்கூடிய அந்த கேரக்டரை பார்த்து நெகிழ்ந்து மகிழ்ந்த நம்மாளுப்பா நம்ம அண்ணன்பான்னு நினைத்த மக்கள், ரஜினிகாந்த் ரசிகர்களும் கமல் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களுமே அழுதாங்க விஜயகாந்துக்காண்டி.
என்ன செய்ய போகிறாங்க? வந்து அஞ்சலி செலுத்தணும் அவசியம் இல்லை. கேட்டோன்னு ஒரு கண் கலங்குச்சு, ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் அந்த ஃபீல்டில், சினி ஃபீல்டில் இருக்கக்கூடிய, அந்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு அடுத்து நமக்கு என்ன படம், இப்போ நமக்கு என்ன படம், எந்த ஹீரோவோட இருந்தால் நமக்கு அடுத்த கால்ஷீட் கிடைக்கும், எந்த தயாரிப்பாளர்கிட்ட அடுத்த படம் கிடைக்கும், எந்த டைரக்டர்கிட்ட அடுத்த படம் கிடைக்கும், இப்போ இந்த நகைக்கடை ஷூட்டிங்கில் எவ்வளோ நமக்கு பேசியிருக்கிறாங்க, அமௌண்ட் எவ்வளோ பேசியிருக்கிறாங்க, இது எவ்வளவு பணம் கிடைக்கும். ஏன்னா அவங்க அந்த ரெண்டு ரெண்டு நகைக்கடை அதிபர்களும் உட்காந்துக்கிட்டு சொல்ல சொல்கிறாங்க, நகையை பற்றி பெருமையாக பேசுன்னு. அதனால் எந்த அளவுக்கு 100 விழுக்காடு கமர்ஷியலாக அவங்க மூளை செயல்பட்டிருந்தால் கொஞ்சம் கூட இதயம் சிந்திக்காமல், இதயம்ங்கிற ஒரு கான்செப்டே இல்லாமல் விஜயகாந்த் மரணம் ஒரு தாக்கத்தை கூட ஏற்படுத்தலைங்க. விஜயகாந்த் மரணம் கேட்ட உடனே அது ரொம்ப சின்சியராக கேட்குறாங்க, அதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது எப்படி விஜயகாந்த் சாருடைய மரணம் அப்படிங்கிற விஷயம் ஒரு சினி ஃபீல்டில் இருக்கின்ற உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தணும்ல, உங்களுக்கு ஏற்படுத்தலை. ஏன்னா விஜயகாந்த் இப்போ சொந்த சினிமா ப்ரொடக்ஷன் கிடையாது, விஜயகாந்த் இப்போ நடிகர் கிடையாது, நீங்கள் வந்த காலகட்டத்தில் அவர் படமும் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து அப்போ சம்மந்தம் இல்லை, நேரடியாக உங்களுக்கு எந்த பலனும் தராத எந்த ஒரு மனிதரும் உங்களுக்கு தொடர்பு இல்லை. அப்போ இந்த அளவுக்கு மனிதர்கள் சுயநலமாக இருக்காங்க இன்றைய நடிகர்கள் நடிகைகள். விஜயகாந்துக்காக அம்பிகா, ராதா, அவருடைய காலகட்டத்தில் இருந்த நடிகைகள் சுகன்யா, இவங்க மட்டும்தான் வரணுமா, குஷ்பு தான் வரணுமா? ஏங்க நீங்களும் அந்த துறையில் இருக்கிறீங்களேங்க, நீங்கள் அவரோட நடிச்சிருக்க வேணாங்க, ஆனால் அந்த துறை அவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்கின துறை தானே, அந்த ஃபீல்டில் தானே இருக்கீங்க. விஜயகாந்தெல்லாம் சேர்த்து தான் இந்த ஃபீல்டை, இந்த நடிகர் சங்கத்தை இவ்வளோ உருவாக்குனவர். அதுவும் ஒரு சாதாரண நபராக இல்லை, தன்னுடைய சினிமா, தன்னுடைய ப்ரொடக்ஷன், தன்னுடைய டைரக்ஷன் போகலை. பல இயக்குநர்கள், பல தயாரிப்பாளர்களை உருவாக்கி நடிகர் சங்கம்னு ஒன்று உருவாக்கி அதை வளமைப்படுத்தி உங்களை போன்றவர்களாக இன்று நன்றாக இருப்பதற்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் பாதுகாப்பதற்கும் ஒரு சங்கத்தை கட்டமைப்பதில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிர்வாகத்திறனுடன் செயல்பட்டவர் விஜயகாந்த். நீங்கள் அப்போ நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்பல. யார் விஜயகாந்த், யார் ரஜினிகாந்த், யார் கமலஹாசன், யார் எம்ஜிஆர், யார் சிவாஜி இருக்காங்களா போயிட்டாங்களா? எனக்கு நேரடியாக இன்னைக்கு யார் மார்க்கெட்டில் இருக்கீங்க, எனக்கு பயன் தரக்கூடியவரா, எனக்கு பட வாய்ப்பு கூடியவரா, இந்த மைண்ட் செட் மட்டும்தான் உங்கள்ட்ட இருக்குது. அப்போ புளுச்சட்டை மாறன் போன்றவர்கள் சொல்வது உண்மைதானே? அதாவது இவர் செத்தா மார்க்கெட்டா, இவர் செத்தது போய் மலர் வச்சா அது ஒரு மார்க்கெட் ஆகுமா, அது நமக்கு பட அடுத்த வாய்ப்பை தருமாங்கிற அந்த ஒரு மனநிலை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் போறீங்க. உங்களுக்கு அவர் தெரியாது, பழகலை, இதெல்லாம் ஓகே. உங்கள் ஃபீல்டை சேர்ந்த ஒருத்தருக்கு போகணும் இல்லையா, டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இல்லையா? உங்களுக்கு அவரை நினச்சி அழுக வரக்கூடிய சம்பவம் கூட இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அழுகுறாங்க, உங்களுக்கு இல்லை. நீங்கள் இந்த சினிமாவில் இருக்கீங்க, உங்கள் துறை சார்ந்த ஒருவர் இறந்ததுக்கு ஒரு அழுக வரலை, ஒரு ஃபீலிங் வரலை, பொய்யா கூட ஒரு வருத்தம் தெரிவிக்க முடியாத அளவுக்கு உங்கள் மனசும் மூளையும் பணம், மார்க்கெட்டிங், அடுத்த படம், இவரை இட்டு சேரலாமாங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ்ங்கிற ஒருவரை சொல்ல, இத்தனைக்கும் ஐஸ்வர்யா ராஜேஷ் வட இந்திய நடிகையோ மலையாள நடிகையோ இல்லையா, நம்ம தமிழ் நடிகை. அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர், சென்னையை சேர்ந்தவர் நினைக்கிறேன், நல்லா தமிழ் பேசுகிறாங்க. நீங்களே இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இளம் தலைமுறை நடிகைகள் தனக்கு முந்தின ஜென்ரேஷன் நடிகர்களுக்கு இது இவ்வளோதான் மரியாதை தர்றாங்கன்னா, அப்போ புளுச்சட்டை மாறன் போன்றவர்கள் சொல்வதும் அதை சுட்டி காட்டுவதும் விமர்சிப்பதும் சாட்டையால் சவுக்கால் எடுத்து சல்லு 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 அடிப்பதும் தேவைதானோ அப்படிங்கிற எண்ணம் வருது.
புரியுதுங்களா? இப்போ அவர் வந்து சொல்கிறப்ப என்னடா அது அவங்களுடைய பிரைவேசி, அவங்க நியூ இயர் போகிறாங்க, விஜயகாந்துக்கு வர சொல்லி கட்டாயப்படுத்துகிறாரா, அது இல்லைனாலும் அவங்க வந்துருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஐஸ்வர்யா ராஜேஷ் போன்றவர்கள் ஒரு பானை சோத்துக்கு ஒரு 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 பருக்க பதம்ங்கிற மாதிரி இந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. அதனால தான் விஷால் அவர் கலாய்க்கிறார். சூர்யா கூட தாமதமாக வந்து நினைவேஞ்சல் செலுத்துனதுக்கப்புறம் கலாய்ச்சி போடுறாரு. இப்போ நான் எனக்கெல்லாம் பார்க்குறப்ப சூர்யா உண்மையிலே அழுத மாதிரி தான் இருந்தது. ஏன்னா பெரிய நான் படத்தில் அவரை பார்த்துருப்பாரு, நம்ம நல்லா வளரணும்னு விஜயகாந்த் சொன்னார், கரிச்சோறு எடுத்து எனக்கு வாயில் ஊட்டி விட்டான்னு சொல்கிறப்ப இன்னும் சிவகுமார் வந்து பழைய நடிகர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு மனிதர் என்பது தெரியும். உண்மையாலே அவர் ஃபீல் பண்ணியிருப்பாருங்கிற மாதிரி தான் எனக்கு அந்த இதை பார்க்கும்போது தெரிஞ்சு. ஆனால் புளுச்சட்டை மாறன் போன்றவர்கள் பலர் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க பிஆர்ஓ எடுத்துகிட்டு வர்றது, ப்ரெஸ் பீப்புள் அரேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க ஒரு பிளான் பண்ணி எமோஷ்னலாக வரலைங்க, பிளானடாக தான் வராங்க, திட்டமிட்டு வர்றாங்க. ஒரு அண்ணனுக்கு ஒரு நடிகருக்கு அஞ்சலி செலுத்துவது என்பதை உணர்வுபூர்வமாக, இதயபூர்வமாக, கண்ணீர் பூர்வமாக அவங்க வரலை. புளுச்சட்டை மாறன் திட்டுவார், பிஸ்மி ஏதாவது சொல்லிடுவாரோ, இதில் ஏதாவது பேசிடுவாங்களோங்கிற அந்த உணர்வோடு தான் வருகிறார்கள். அந்த மனநிலையில தான் வந்துக்கிட்டு அப்பா ஒரு கடமையை முடிச்சிடணும், நம்ம வந்துட்டோங்கிறத கணக்காயிரணும் அப்படிங்கிற மாதிரி செய்கிறார்கள். அதை தான் ப்ளூ சட்டை மாறன் கிளிசரின்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்கப்பா, அழுகிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு. அதனால் அவங்க இதயபூர்வமாக, எனக்கு சூர்யா பார்க்கும்போது இதயபூர்வமாக உணர்வுபூர்வமாக அழுகிற மாதிரி தெரிஞ்சால் கூட ப்ளூ சட்டை மாறன் போன்றவர்கள் மற்றும் பல ரசிகர்கள் நடிக்காதீங்கப்பா, ரெடி ஸ்டெடி கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சினிமாவில் நடிக்கிற மாதிரி இங்கேயும் நடித்து அது ஒரு நாடகம் மாதிரி, அப்பா கேப்டனுக்கு நான் மரியாதை செஞ்சுட்டேன் அப்படிங்கிற கணக்குக்கு தான் இவங்க செய்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் வருது. ஐஸ்வர்யா ராஜேஷ் போன்றவங்களுக்கு விஜயகாந்த் யாருன்னே தெரியல. விஜயகாந்த் இறப்பு ஒரு சின்ன தாக்கத்தை ஒரு செய்தியாக கூட அவங்கள பதிவு செய்யலை. அந்த அளவுக்கு கமர்ஷியலாக ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. நகை கடை விளம்பரம், ஜவுளி கடை விளம்பரம், அடுத்த படம்னு. ஸோ அந்த பணம் கால் ஷீட்டுங்கிறத தவிர்த்து திரைத்துறையில் நமக்கு நட்பு தோழமை அப்படிங்கிறது இல்லைன்னு நினைக்கிறாங்க. தேவையில்லை. இன்னைக்கு எனக்கு இப்போ பணம், இன்னைக்கு நீ மார்க்கெட்டில் ஓடுற குதிரையா உன்னோட சேர்ந்து நான் ஓட தயாராக இருக்கேன். அவருக்கு இப்போ மார்க்கெட்டும் இல்லை, அவர் யாருன்னே தெரியாதப்ப நான் எதுக்கு அவரை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற அளவுக்கு இன்றைய இளம் நடிகர்கள் இருக்கிறார்கள் என்றால் இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். இந்த நேரத்தில் தான் சின்ன திரை கலைஞர்கள், இந்த காமெடி நடிகர்கள் புகழ், இந்த பாலா, இந்த மாதிரி நடிகர்கள்லாம் வந்து அழுதுட்டு போயிருக்கிறாங்க. அவரை மாதிரியே நாங்களும் தான தர்மம் செய்வோம்லாம் உறுதிமொழி எடுத்தது வந்து பாராட்டப்பட வேண்டியது. அவங்களாம் ரொம்ப பணக்கார நடிகர்கள் கிடையாது, பிரபலங்கள் கிடையாது, உங்களவுக்கு ரசிகர் மன்றங்கள் கிடையாது. இருந்தாலும் அண்ணன் விஜயகாந்த் நம்ம ஃபீல்டில் ஒரு மூத்தவர், அவர் இருந்த அந்த துறையில் தான் நம்ம அதுக்கப்புறம் தான் இருக்கோங்கிற அந்த மரியாதைக்கு செய்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் கேட்பதற்கு ப்ளூ சட்டை மாறன் போன்றவர்கள் இருப்பது என்னை கேட்டால் தேவைதானோன்னு எனக்கு தோணுது. அன்பு, பாசம், சகோதரம், ஒரு அடிப்படை மரியாதையை சொல்லக்கூட ஒரு நபர் தேவைப்படுதோங்கிறது எனக்கு சரிதானோன்னு படுது. அடுத்தபடியாக நீங்கள் தனுஷை எடுத்துக்கொள்ளுங்க. தனுஷ் அவர் தன்னுடைய கேப்டன் மில்லர் ப்ரொமோஷன் ஷூட்டை முடிச்சுட்டு தான் அங்கே வருவார் போல அப்படிங்கிற மாதிரி ப்ளூ சட்டை மாறன் போட்டிருக்கிறார். ஏன்னா கேப்டன் மில்லர் இதில் வந்து அவர் வந்து விஜயகாந்துடைய அந்த வைதேகி காத்திருந்தால் பாட்டை பாடியிருக்காரு. அந்த பாட்டின் வரிகளை இந்த நேரத்தில் கேட்டாலே கண்ணில் கண்ணீர் வருது. அந்த பாட்டு இயல்பாகவே இளையராஜாவுடைய இது ரொம்ப அருமையான வரிகள். அது கண்ணுக்கொரு வண்ண கிளி காதுக்கொரு கான குழி அப்படிங்கிற அந்த இதை வந்து தனுஷ் பாடுறாரு அப்படிங்கிறப்ப அது உண்மையிலேயே நமக்கு வந்து அந்த வரிகள் வந்து ரொம்ப மெல்ட்டிங் உருக்கமான வரிகள். நம்ம கேட்டவுடனே அது மனசு மெல்ட் ஆகுது, நமக்கு ஒரு கண்ணில் கண்ணீர் வருது. தனுஷ் கூட அழுதுருக்கலாம். ஏன்னா தனுஷ் வயசுக்கு இந்த படங்கள்லாம் அவருக்கு என்ன குழந்தையா இருக்கும்போது வந்திருக்கும். இதெல்லாம் அதுவும் சினிமா ஃபேமிலி. தனுஷோட அக்காவை மருத்துவக் கல்லூரி சேருவதற்கு உதவி செய்தவர் விஜயகாந்த் அவர்கள். தனுஷோட அக்கா டாக்டராக இருக்காங்கன்னா அது காரணம் விஜயகாந்த் தான். இதை சொன்னவர் வேற யாரும் இல்லை, தனுஷோட அப்பா கஸ்தூரி ராஜா தான் பல முறை இதை பேட்டிகளை பதிவு செஞ்சிருக்கார். ஸோ நேரடியாக உங்களை அவரால் பலன் பெற்றவர்கள் நீங்கள். இப்போ நாங்களாம் விஜயகாந்தால பலன் பெற்றவர்கள் கிடையாது. விஜயகாந்தை பார்த்து ரசிச்சிருக்கோம். நம்ம ஊருக்காரரா, ஓ கருப்பாக இருக்காரா, ஒரு சாதாரண ஆள் வந்திருக்காரியா, இப்படியாகத்தான் அவரோட நாங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறோம், நேரடியாக தொடர்பு கொண்டுக்கிறோமே ஒழிய அதை தாண்டி அவரிடம் நாங்கள் யாருமே அவர் பார்த்தது கிடையாது, அவர்கிட்ட ரொம்ப பெரிய பழகியது கிடையாது நாங்களாம். ஆனால் நீங்களாம் அவரை பார்த்து பழகி அவரால் வளர்ந்து அவரால் பணபலன் பெற்று அவரால் வாய்ப்பு பெற்று ஆதாரம் பெற்று நிற்கிற நீங்களாம் என்ன வேலையாக இருந்தாலும் அப்படியே விட்டுட்டு ஓடி வந்திருக்கணுமா இல்லையா? வீட்டில் ஒரு மூத்தவன் செத்தாங்கிற துடிப்பு அந்த நேரத்தில் கதறி இருக்கணுமா இல்லையா? புத்தாண்டுக்கு முடிச்சுட்டு ஷூட்டிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பட வேலைகள்லாம் முடிச்சுட்டு பொங்கலுக்கு வரப்போகுது அப்படிங்கிற எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃப்ரீயானதுக்கப்புறம் வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்வது இதுதான் நீங்கள் விஜயகாந்த் மீது காட்டுகின்ற பாசமா? உங்கள் துறையில் இருக்கக்கூடிய ஒரு முன்னத்தி ஏர் ஒரு முன்னோடிக்கு நீங்கள் செய்கின்ற மரியாதையா? அப்போ கண்ணீர் கூட நடிப்பா? எல்லாம் கடமை தானா? இப்படி நாலு பேர் கேட்பாங்கன்னு கேட்பாங்கன்னு இருக்கிறனால தான் வந்து நீங்களாம் அந்த கண்ணீர் அஞ்சலி செலுத்துறீங்க. இல்லைன்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க, இதை போய் யாரும் கேட்பாங்க, இதெல்லாம் கண்டுக்காமல் விட்டுருவாங்கன்னா அதை கூட நீங்கள் செய்ய மாட்டீங்களா அப்படிங்கிறது தான் ப்ளூச்சட்டை மாறன் வந்து திருப்பி திருப்பி வெளுத்து வாங்குறதுக்கு காரணம். விஷால் என்னன்னா விஜயகாந்த் வர முடியலன்னு வீடியோ போடுறாரு. ஏன்னா அவர் அங்கே ப்ராங்க் வீடியோ ஃபாரினில் ப்ராங்க் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. இனி வந்தார்னா என்ன மாதிரி ஆக்டிங்கை கொடுக்க போகிறாரு, டே எங்கள் அப்பா அப்படிங்கிற மாதிரி ப்ளூச்சட்டை மாறன் போடுறாரு. சூர்யா அவர்களும் பார்த்துருக்கீங்க. சூர்யாவும் பாவம் வெளிநாட்டில் இருந்ததுனால உடனடியாக வர முடியலை. வந்ததுக்கப்புறம் தான் அவங்க உட்காந்து தியானம் செஞ்சு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு விஜயகாந்த்னா யாருன்னே, விஜயகாந்த் இறந்தது ஒரு செய்தியாகவே இல்லை. இதில் அவர்கிட்ட போய் நடிகர் சங்கத்துக்கு அவர் பேரை வைக்கலாமான்னு வேற கேட்குறாங்க. அவர் பேர் வைக்கலாமா அப்படின்னு கேட்ட உடனே அப்படியா பேர் வைக்கலான்னு கூட அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் வைக்கலாம், எல்லாரும் அப்படி சொல்லிட்டாங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா விட்டுருங்க அப்படின்னு. என்னையப்பா அதில் ஆட்லேயே சேர்க்குறீங்க, யாரோ விஜயகாந்த் தான் யாரோ கேப்டனா, என்னையப்பா உயிரை வாங்குறீங்க, ஆனால் ஏன்னா அடுத்த படம் வாய்ப்பு எதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஏன்னா பதிலாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சமூக வலைதளங்கள் இது இந்த ப்ளூ சட்டை மாறன் போன்றவர்களுடைய இந்த தொடர அழுத்தம் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நேரடியாக இன்றைக்கி போய் அவருடைய பேரை வைக்கணும்னு இருக்காங்க. இதை ஏன் அன்னைக்கு சொல்ல வரல? அப்போ உங்களுக்கு இயல்பாக விஜயகாந்துக்கு நடிகர் சங்க பேர் வைக்கணும்னோ, விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தணும்னோ, விஜயகாந்துங்கிற ஒரு நபர் பற்றி எந்த ஒரு தாக்கமும் உங்கள்கிட்ட இல்லாமல் இருந்ததுனால தான் உங்களுக்கு இல்லை. அப்போ இந்த மாதிரியான பிஸ்மி போன்றவர்கள், ப்ளூச்சட்டை மாறன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி நடிகர்கள் பொறுப்பு இல்லாமல் இருக்காங்க, இளம் நடிகர்கள் வந்து அப்படி எந்த நிகழ்ச்சிக்கும் போகாமல் அப்படி பொறுப்பு இல்லாமல் இருப்பதை ஒரு ஸ்டைலாக வச்சிருக்கிறாங்கன்னு விமர்சனம் செய்வது சரி என்றே தோணுகிறது. நான் கூட ரொம்ப பிறவே அவன் வந்தால் வரட்டும், எதுக்கு போட்டு அதை போட்டு நம்ம விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தால் நான் யோசிப்பேன். ஆனால் ப்ளூச்சட்டை மாறன்கள் அப்படி சொல்கிறது பார்த்து ஐஸ்வர்யா ராஜேஸ்வரிய நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா அவருக்கு நடிகர் சங்கம்னா என்னன்னு தெரியல, விஜயகாந்த்னா என்னன்னு தெரியல, அவருக்கு அது பேர் வைக்கணுமான்னு கேட்டால் இதை விட்டுருங்க சார், நகைக்கடையை பற்றி பேசுங்க, சென்னை மலைவளை பற்றிலாம் கேட்காதீங்க, நகைக்கடைக்கு நான் இப்போ நான் பணம் வாங்கியிருக்கேன், மார்க்கெட் பண்ணணும், அதை மட்டும் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுங்கள், தப்பு சொல்ல, நகைக்கடையில் விளம்பரம் பண்ணுங்கள், நடிகையாக நடிங்க, பணம் வாங்குங்க, அது உங்கள் உழைப்பு கிடைக்கக்கூடியது. ஆனால் இதெல்லாம் மக்கள் உங்களிடம் வைத்திருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு. ஸ்க்ரீனில் வர்றவங்க அப்படிங்கிறப்ப உங்களிடம் இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் கூட இருக்கும். சொந்தக்காரனே இந்த மாதிரி ஒரு பரிதவிக்கணும்னு எதிர்பார்க்கும்போது உங்களை மாதிரி பெரிய பெரிய நடிகர்கள், இந்த மாதிரி பெரிய நடிகர்கள் இறந்தால் கூட கண்டுக்காமல் இருக்கிறாங்க, வருவதற்கு யோசிக்கிறாங்க, அல்லது அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றாங்க அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்வதுங்கிறதா புளுச்சட்டை மாறன். தனுஷுக்கு கேப்டன் மில்லர் ப்ரொமோஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் ரிலாக்ஸாக வருவார். சூர்யா ஷூட்டிங் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக வர்றாரு. விஷால் அங்கே வெளிநாடு இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வீடியோலாம் போட்டுட்டு ப்ராங்க் வீடியோ இதெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப சாவாசமாக வராங்க. ஐஸ்வர்யா ராஜேஷை இப்படி போட்டு அழுத்தலைன்னா கண்டிப்பாக வந்து மலர் வளைய வச்சு கேப்டன் பேரை வைங்க நடிகர் சங்கத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அது ஒரு ட்ரால் ஆனதுக்கப்புறம் தான் பயந்துக்கிட்டு ஓ போகணும் போல், எதுக்கும் நம்ம ஒரு கடமையை செஞ்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி செய்கிறாங்க. ஸோ இப்படி அவர்கள் இயல்பாக வர வேண்டிய பாசம், நேசம், துடிப்பு, காதல், அன்பு, சகோதரத்துவம் எதுவும் இல்லாமல் இந்த நடிகர்கள் இருக்கிறாங்க. ஒரு சமூகத்தில் எந்தவித உணர்வு தாக்கமும் இல்லாமல் பணம் பணம் பணம், மார்க்கெட் போட்டி, சிவகார்த்திகேயன் படம் வருதுன்னா தனுஷ் கோபம், விஜய் படம் வருதுன்னா அஜித், ரஜினியை காலி பண்ணுறதுக்கு விஜய் வார் ரூம் வச்சு கேவலப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்களை நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி, போட்டி, பொறாமை என்று போகின்ற காரணத்தினால் இயல்பான அன்பு, பாசம், அண்ணன் தம்பி பாசம், விஜயகாந்த், ரஜினிகாந்த் மூத்த நடிகர்கள் மீதான பாசம், இல்லை எம்ஜிஆர் சிவாஜி இவங்களுக்கே அதில் விட எம்ஜிஆர் சிவாஜி பற்றிலாம் இவர்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, அவ்வளோ பெரிய முன்னோடி நடிகர்கள்னு. இந்த மாதிரியான ஒரு ஃபீல்டு இருக்கும்போது இந்த திரைத்துறையை அம்பலப்படுத்தி ஒரு ஒழுங்குபடுத்தி அல்லது அவ்வப்போது சாட்டை எடுத்து சவுக்கெடுத்து சுழுக்கெடுக்கின்ற புளுச்சட்டை மாறன் போன்றவர்கள் தேவைப்படுகிறார்கள் என்றே தான் நான் பார்க்கிறேன். இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான சினிமா செய்திகள், நேர்காணல்கள், அழுத்தமான உரையாடல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க, ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கிட்டையும் இது நமது ஊடகங்கிறத பரப்புங்க. நன்றி.